முன்னாடியே நிறைய தமிழ் மூவிஸ் ரிலீஸ் ஆச்சு சார் ஸோ ஒன்றுமே யாரும் ஒன்றுமே ஸ்டாப் அப் பண்ணல சார் இங்கே வந்து கமல் சார் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அங்கே ஒஃபெண்ட் ஆகிட்டார் சார் சி என்ன சொல்கிறேன்னா டைரக்ட் ஓப்பன் ஆக சொல்கிற சார் இங்கே வந்து எவ்ரிபடி லவ் தேர் மதர் டங் அண்ட் சேம் சார் வி லவ் வி அடார் அவர் மதர் டங் வென் இட் கம்ஸ் டு அவர் மதர் டங் டெஃபினெட்லி பீப்புள் வில் ரியாக்ட் சார் அண்ட் அந்த படம் விட்டு வேறு எல்லா படமும் ரிலீஸ் ஆச்சு சார் ஸோ எங்கள் கன்னட ஆடியன்ஸ் வந்து என்கரேஜ் டெஃபினெட்லி பண்ணுவார் சார் வென் இட் கம்ஸ் டு தேர் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அவர் மதர் டங் டெஃபினெட்லி தேவைலாம் போகும் சார் திஸ் இஸ் த ஸ்ட்ரெயிட் ஆன்சர் சார் இல்லை இவர் கேட்டதுலேயே அதே ஒரு கொஸ்டின் தான் ஏன் அங்கே உள்ள ஆர்டிஸ்ட்டு கூட வந்து பொருள் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க ஓகே சார் ப்ரொடியூசர் சார் அதாவது கொடுக்கல குரல கொடுக்கல சார் படிச்ச சார் அவ சொல்லிடுங்க கேடி பெரிய பிலிம் அதே மாதிரி விஜய் படமும் பெரிய ஃபிலிம் ஏன்னா அவங்க டோட்டலாகவே பெரிய பெரிய ஃபிலிம் தான் பண்றாங்க ஸோ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அந்த படம் எப்படி வரப்போகுது இந்த படம் எப்படி வந்திருக்கு எல்லா சினிமா ரிலீஸ் ஆகிய நம்ம இதே பேர கண்ட்ரி எல்லாம் ಇಲ್ಲೇ ಎಲ್ಲ ಬಾಡ್ರಿ ಇಲ್ಲಿನೆ ಮುನ್ನೂರು ಮುನ್ನೂರು ಕಿಲೋಮೀಟ್ರ್ ಸೊ ಎಲ್ಲ ಒಂದೇ ಆಯ್ತಾ ಎಲ್ಲ ಮನೆ ಬಟ್ ಅಲ್ಲಿ ಏನಾಯ್ತು ನಿಮಗೆ ಒಂದು ಸಣ್ಣ ಇದು ಮದರ್ ನಿಮ್ಮ ಮನೇಲಿ ನಿಮ್ಮ ತಾಯಿಗೆ ಯಾರಾದ್ರೂ ಬೈದ್ರೆ ನೀವು ಸುಮ್ಮನೆ ಇರ್ತೀರಾ ಯಾರಾದ್ರೂ ಬೈದ್ರೆ ತಾಯಿಗೆ ಸ್ವಂತ ತಾಯಿಗೆ ಹೋಟೆಲ್ ಹುಟ್ಟುತ್ತಿದ್ದು ಇಡ್ತೀರಾ ಸೊ ಅದರಿಂದ ಹರ್ಟ್ ಆಯ್ತು ಅವ್ರಿಗೆ ನಮ್ಮ ಕನ್ನಡ ಜನರಿಗೆ ಅದು ಸ್ವಲ್ಪ ಹರ್ಟ್ ಆಯ್ತು ಅದಕ್ಕೆ ಬಟ್ ನಾಟಕ ತಮಿಳ್ ತಮಿಳ್ ಸಿನಿಮಾ ಯಾವ್ದು ರಿಲೀಸ್ ಆಗೋದು ಬೇಡ ಅಂತ ಅವ್ರು ಹೇಳಿಲ್ಲ ಕಮಲ್ ಸಾರ್ ಮಾತ್ರ ಕಮಲ್ ಸಾರು ಅದು ನನಗೆ ಮಾತಾಡಿದ್ರು ಅದಕ್ಕೊಂದು ಜಸ್ಟ್ ಒಂದು ಸೇ ಸಾರಿ ಅಂತ ಕೇಳಬೇಕಾಗಿತ್ತು ಅಂತ ಸಿಂಪಲ್ ಅಷ್ಟೇ ಬಿಟ್ಟರೆ ಇನ್ ಆಲ್ ಇನ್ ಒನ್ ಎಲ್ಲರೂ ಒಂದೇ ನಿಮಗೆ ಗೊತ್ತದು ಎಲ್ಲ ಸಿನಿಮಾಗಳು ಎಲ್ಲ ಸಿನಿಮಾಗಳು ಚೆನ್ನಾಗಿ ಹೋಗ್ತಿವೆ ಅಲ್ಲಿ ಎಕ್ಸ್ಪೆಷಲಿ ನಿಮಗೆ ಯಾವುದೇ ಸಿನಿಮಾ ರಿಲೀಸ್ ಆಗಲಿ ತಮಿಳು ಸಿನಿಮಾ ಇಸ್ ಮೋರ್ ಮೇಕ್ ಮನಿ ಅಂದರೆ ಅಷ್ಟು ಜನ ಇನ್ಕ್ಲೂಡಿಂಗ್ ಮೀ ನಾನು ಸೇರಿ ಅಷ್ಟು ಜನ ಸಿನಿಮಾಗಳು ನೋಡ್ತೀವಿ ಸೊ ಸಿಂಪಲ್ ಅಷ್ಟೇ ಅಲ್ಲಿ ಹೆಂಗೆ ಅಂತಂದರೆ ನಾವೆಲ್ಲ ಇವೆಲ್ಲ ಬಂದರೆ ನಾವು ಆಲ್ರೆಡಿ ತಟ್ಟೆ ಇಟ್ಕೊಂಡು நீட்டி கர்ஸ் நோ அதுக்கேட் ஆய்ஸ் பிக்லயூந்து